நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வாங்கிட்டு வந்து விநாயகருக்கு பிடித்தமான பொருட்கள் எல்லாமே வைத்து நம்ம வழிபாடு செய்வோம். அதுலேயும் குறிப்பாக விநாயகருக்கு பிடித்த லட்டு, அவல், பொரிக்கடலை, கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், சுண்டல் இதெல்லாமே நம்ம வைப்போம். அதே போல் விநாயகர் பெருமானுக்கு பழங்களை ரொம்பவே பிடித்தது. நம்மளால் இயன்ற அளவுக்கு ஒரு ஐந்து இல்லை ஏழு ஒன்பது எண்ணிக்கையில் பழங்கள் வாங்கி வைத்து வழிபாடு செய்யணும். அதோடு மட்டும் இல்லாமல் இருபத்தோரு வகையான மலர்களை வாங்கிட்டு வந்து மலர்களால் விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்யணும். அதே போல் இருபத்தி ஒரு இலைகள் இருக்கும். அந்த இலைகளையும் வாங்கிட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு அர்ச்சனை செய்தோம் அப்படின்னா விநாயகர் பெருமானோட மனம் மகிழ்ந்து நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பாங்க. இப்படி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பொருட்களை ஒரு பொருளை நம்ம கண்டிப்பாக வச்சு வழிபாடு செய்தோம்னா நம்முடைய பண கஷ்டம் தீரும். அதுதான் விளாம்பழம். விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகருக்கு இந்த பழத்தை வைத்து வழிபாடு செய்யணும். இந்த விளாம்பழத்தை பிரசாதமாக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சாப்பிடணும். இப்படி விளாம்பழத்தை வச்சு நம்ம விநாயகர் பெருமானை வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்கா விநாயகர் பெருமானின் அருளால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தொடர்பான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிறதோட பண வரவு அதிகரிக்கும்.